அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகளார் காலத்து இளைஞன் என்கிற தலைப்பின் கீழ் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தில் தான் வாழ்ந்த அந்த தலைமுறை மக்களிடத்தில் இளம் பருவ பிள்ளைகளை, பதிம பருவ அல்லது வாலிப பருவ பிள்ளைகளை, இளைஞர்களை அவர்களை கட்டமைப்பதிலும் அவர்களை உருவாக்குவதிலும் அதீத முக்கியத்துவத்தை நபி அவர்கள் வழங்கினார்கள். ஏனென்று சொன்னால் அடுத்த தலைமுறைக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இவர்கள் மீது இருக்கிறது என்பதை உணர்ந்த நபி அவர்கள் இந்த இளைஞர்களுக்கான பாடத்திட்டத்தை, இந்த இளைஞர்களுக்கான ஒழுக்க நன்னடத்தையை என்று எல்லா தரப்பிலும் இவர்களுக்கென்றே சில முக்கியத்துவத்தை வழங்கி நபி அவர்கள் போதித்தார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஏராளமான இளைஞர்கள் வார்த்தெடுக்கவும் பட்டார்கள். பல முக்கியத்துவம் வாய்ந்த இளைஞர்கள் அல்லாஹ்வுக்காக பொருளாதாரத்தை கொண்டு வந்து முன் வந்து கொடுப்பதற்கும், உயிரை கொடுப்பதற்கும், ஜிஹாது செய்வதற்கும், ஹிஜ்ரத் செய்வதற்கும் என்று முழு உலக வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு கொண்ட மக்களும் இருந்தார்கள். இன்றைக்குள்ள இளைஞர்களை நீங்கள் சற்று சீர்தூக்கி பார்ப்பீர்களே ஆனால் மார்க்க பேணுதலும் ஒழுக்க நன்னடத்தை என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்படுகிற நிலையில்தான் இளைஞர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பார்த்து அடுத்த தலைமுறை, அதற்கடுத்த தலைமுறை, அடுத்தடுத்து வரக்கூடியவர்களெல்லாம் குடும்பத்தாருக்கு மதிப்பில்லாமல், பெரியவர்களுக்கு மதிப்பில்லாமல், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரினுடைய மார்க்கத்திற்கு மதிப்பளிக்காமல் தான் தோன்றித்தனமான ஒரு பாதையை நோக்கி இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுக்கு என்ன பாடம் புகட்டப்படுகிறது என்றால், வெள்ளிக்கிழமை தொழுது விட்டாலோ பெருநாள் தொழுது விட்டாலோ அவன் ஒரு முஸ்லீமாக இருப்பான் என்பதை போன்ற ஒரு பாடம் புகட்டப்பட்டதனுடைய விளைவு அந்த வழிபாடை மட்டும்தான் நீங்க அவன்கிட்ட பார்க்க முடியுமே தவிர வேற எந்த ஒரு நல்ல பண்பையும் நற்குணத்தையும் நீங்கள் அவர்களிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு முக்கியமான ஒரு இளைஞர், அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லான் அவர்கள், நபிகளாருடைய மிக நெருங்கிய தோழரான உமர் ரதியல்லான் அவர்களின் மகன் தான் இந்த அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லான் அவர்கள். இந்த உமர் ரதியல்லான் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்து செய்யும் பொழுது தந்தையினுடைய கரத்தை பற்றி பிடித்துக் கொண்டு தந்தையோடு ஹிஜ்ரத்தில் ஈடுபட்ட இந்த சிறுவர், இந்த இளைஞர் ஒரு காலம் கடந்து ரசூலுல்லாவிடத்திலிருந்து ஏராளமான நற்செய்திகளை பெற்றார். வழிபாடு ரீதியாக இன்ன பிற அமல்கள், தியாகங்கள், நற்குணங்கள் என்று எத்தனையோ பல காரியத்தை ரசூலுல்லாவிடமிருந்து நற்செய்தி வாங்கியிருக்கிறார். இந்த நபித்தோழர் தான் ஒருமுறை இவருடைய சகோதரி ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாவுடைய மனைவி, இவருக்கு சகோதரி ரசூலுல்லாவுக்கு மனைவி, அந்த ஹப்சா நாயகி இடத்தில் வந்து கேட்கிறார், என் சகோதரியை நான் ஒரு கனவு கண்டேன், இதுக்கு நீ நபி கிட்ட விளக்கம் எடுத்து சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன கனவு என்றால், என்னை நான் வந்து நரகத்தின் பக்கம் கொண்டு செல்லப்படுவதை போன்றும், சில வானவர்களை நிறுத்திட்டு போறாங்க, திடீர்னு வந்து வேற வானவர்கள் என்ன நரகத்திலிருந்து தூரப்படுத்துவதை போன்று ஒரு கனவு ஒன்று கண்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ஹப்சா நாயகி ரசூலாட்ட விளக்கம் கேட்ட உடனே ரசூலுல்லா சொல்கிறார்கள், நிஅமர் ரஜுலு அப்துல்லா, அப்துல்லா ஒரு நல்ல மனிதர், நல்ல பிள்ளை, அவர் இரவு தொழுகையை நிறைவேற்றுவாரே ஆனால் அவருக்கு இன்னும் அது சிறப்பாக இருக்கும்னு ரசூலுல்லா சொன்ன உடனே அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த நபி தோழர்களில் இவர் ஒருவர். இப்படி இவரை பத்தி பேசணும் நிறைய பேசலாம், அவ்வளவு நற்பண்புகள் இருக்கிறது. ஆனால் அதுல குறிப்பாக ஒரு பண்பு என்னவென்றால், தனக்கு அதீதமான நேரத்தில் நெருக்கடியை தந்தவர் அந்த சமுதாயத்தில் வேற யாருமே கிடையாது, இவருடைய வாப்பா. வேற யாரும் இவருக்கு நெருக்கடி கொடுக்கல, வாப்பா இவருக்கு நிறைய நெருக்கடி கொடுத்தார். அப்படி நெருக்கடி கொடுத்ததெல்லாம் ஒழுக்கத்துக்காக, அந்த ஒழுக்கத்தை கட்டமைக்கிறது. உமர் ரலியல்லாஹு பண்பு தெரியும், சமுதாயத்தை நெருக்கடி கொடுக்கக்கூடிய நபர், இப்படித்தான் வாழணும், அல்லாஹ் ரசூலுக்கு இப்படித்தான் கட்டுப்படணும் என்று ஒரு நெருக்கடி மிக்க ஒரு வாழ்வை மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தக்கூடியவர். அதனால கொடூரமானவர்ங்கிறது கிடையாது, எந்த ஒரு நேரத்தையும் சளைச்சு போயிடக்கூடாது மார்க்கத்துல அப்படிங்கிறத தெளிவாக இருக்கக்கூடியவர். புள்ள விஷயத்துல எப்படி இருந்திருப்பாருன்னு வச்சு பாருங்க. அப்ப இந்த உமர் ரலியல்லாஹு தன் மகன் விஷயத்துல நிறைய நெருக்கடிகளை கொடுத்தார். என்னவெல்லாம் நெருக்கடி கொடுத்தார் என்றால், இவர் ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது தன் குடும்பத்துக்கு மட்டும் தனி சட்டத்தை போடுறார், மற்றவர்கள் எல்லாம் பாவத்தை செய்தால் அவர்களுக்கு கிடைப்பதை தண்டனையை போன்று என் குடும்பத்தில் உள்ளவன் ஏதாவது தப்பு செஞ்சாலும் தண்டனை ரெட்டிப்பு மடங்கு ஆக்கப்படும் என்று சொன்னார். தான் மரணித்த பிறகு என்னுடைய மகனை எந்த காரணத்தை கொண்டு ஆட்சி கட்டில ஏற்றக்கூடாது என்று சொன்னார். ஆட்சி விஷயத்துல நீங்க ஆலோசனை வாங்குறதுல வாங்கிக்கலாம், ஏன்னா அவர் தோழர் ஆட்சி, ரசூலுல்லாஹ்வுடைய தோழர், பல மார்க்க இல்மு உள்ளவர், ஆலோசனை கேட்டுக்கலாம், இதை செய்யலாமா வேண்டாமாங்கிற அந்த ஆலோசனைகள்ல நீங்க அவரை மஷூராவில் இணைத்துக் கொள்ளலாமே தவிர இவரை ஆட்சியாளராகவோ ஆட்சியாளனுடைய ஏதேனும் ஒரு பங்கீடு கொடுக்க கூடியதிலையும் என்னுடைய மகனை இணைக்க கூடாது என்று அவர் சொல்லிவிட்டு மரணித்தவர். இவர் கடைசி காலத்தில் உமர் ரலியல்லாஹு பெரிய சொத்து பத்துகளை சேர்க்கல, கடனை சேர்த்து வச்சுட்டு மௌத்தானார். கடன் தான் இருந்துச்சு. கடனை வந்து தன் மகன் சொல்றார், மகனே எனக்கு சில கடன் இருக்குடா அடைச்சிரு அப்படின்றாங்க. எல்லா வகையிலும் நெருக்கடி தான். ஒரு ஆட்சியாளராக இருந்து ஒரு ஆட்சியாளருடைய மகன் என்னவெல்லாம் சுகத்தை அனுபவிக்க முடியுமோ எந்த சுகத்தையுமே தன் மகனுக்கு விட்டு வைக்கவில்லை, கொடுக்கல. அப்படி ஒரு நிலையில கூட தன் தந்தையின் மீது அதீத மதிப்பை வைத்திருந்தார் அப்துல்லா இப்னு உமர்.
இன்னைக்கு வாப்பா சொத்தை சேர்த்து வச்சாலுமே வாப்பா என்னைக்கு சாவாருன்னு எதிர்பார்க்கிற பிள்ளைங்க தான் உண்டு. கொஞ்சம் கடைசி காலத்துல இருந்து ஒரு 4-5 லட்சம் ரூபாய் ஹாஸ்பிட்டல் அழிச்சிட்டு செத்து போயிட்டார். நீங்க அவர் சொத்தை தான் அவர் அழிச்சிருப்பார், அவர் சொத்தை ஹாஸ்பிட்டல் அவர் அழிச்சிட்டு செத்து போயிருப்பார். அதுக்கு கடுமையான முறையில் திட்டுவாங்க, போய் சேர்றவங்க சீக்கிரம் சேர மாட்டாரா, 4-5 லட்சத்தை அழிச்சிட்டு தான் போகணுமா? இதை பகிரங்கமாக பேசுகிற பிள்ளைகளும் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். வாப்பா கொடுத்த சொத்தை வக்கணையாக வாங்கக்கூடியவர்கள் தன்னுடைய தந்தைக்கோ தாய்க்கோ அதுல அறவழியில் நல்வழியில் செலவழித்து அவர்கள் கபருக்கு நன்மை சேர்க்கணுங்கிற மனநிலை கிடையாது. அவங்க கொடுத்த சொத்து வேணும், ஆனால் அவர் சொர்க்கம் செல்வதற்கு இவர்கள் எந்த விதமான முயற்சியும் செய்ய மாட்டார்கள். இப்படித்தான் அதிகமான பிள்ளைகளை சமுதாயத்தில் பார்க்க முடிகிறது. இப்ப அதிகம் இல்லைன்னா அடுத்த தலைமுறை அதிகம் ஆகும். அப்படிதான் போய்கிட்டு இருக்கு பாதை. இந்த அப்துல்லா இப்னு உமருக்கு தந்தை பல நெருக்கடிகளை கொடுத்த போதும் கூட தன் தந்தைக்கு சொர்க்கத்துல இன்னும் நன்மை கிடைக்கணும்னு நினைத்த ஒரு நபித்தோழர் இந்த அப்துல்லா இப்னு உமர். சஹி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆதாரப்பூர்வமான நபிமொழி. இந்த அப்துல்லா இப்னு உமர் ரத்தியலானவர்கள் தன்னுடைய சகாக்களோடு உமர் ரத்தியலான மௌத்துக்கு அப்புறம் நடக்கிற சம்பவம், ஒரு பாதையில பாலைவனத்துல பயணித்துக் கொண்டிருக்கிறார். எதிரில் ஒரு கிராமவாசியை பார்க்கிறார். அந்த கிராமவாசிக்கு தலைப்பாகை இல்லை, காலில் செருப்பு இல்லை, வாகனம் இல்லை. இந்த சுடுகிற பாலைவனம் மணல்ல நடந்து வருகிறார். அது அன்றைய காலத்துல ஏழ்மை மக்களுக்கு ஒரு பொதுவான நியதியாவே இருந்தது. அப்ப அதை பார்த்த உடனே ஒரு பரிதாபப்பட்டு தன் தலைப்பாகை எடுத்து கொடுக்கிறார். தனது கழுதையை தூக்கி கொடுக்கிறார். இந்த கழுதையை வச்சு பயணிச்சு போங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி கொடுக்கிறார். அவரும் அந்த கிராமவாசி கொடுப்பதை உடனே ஏற்றுக்கொண்டு புறப்பட்டு போயிட்டார். பக்கத்துல உள்ள இவர்களுடைய உமர் இப்னு உமர் ரத்தியலானவங்களுடைய சகாக்கள் கேட்கிறாங்க, இவர்கள் கிராமவாசி, இவ்வளவு கொடுக்கணும்னு அவசியமா, கொஞ்சத்தை கொடுத்தா ஏத்துக்க மாட்டாங்களா? ஒருத்தர் முசாஃபிர் வராரு, நம்மகிட்ட யாசகம் கேட்கிறார், நம்ம 1000 கொடுக்கணும் அவசியமா, 5 ரூபா கொடுத்தா கூட அல்ஹம்துலில்லாஹ்னு போவார். அல்ஹம்துலில்லாஹ் அவன் 2 ரூபா தான் தந்தான், நீ பரவாயில்லப்பா அப்படிம்பார். 5 ரூபா ஒன்றும் வயிற்று நிறைக்க போறது கிடையாது. ஆனா 5 ரூபாயே திருப்திப்படுத்த படக்கூடிய நிலையில உள்ளவங்க தான் யாசகம் பெறக்கூடியவர்கள். அது மாதிரி ஆட்கள் இந்த கிராமவாசிகள். அதுக்குன்னு பிச்சைன்னு நம்ம சொல்லல, அவங்களுடைய புரிந்துணர்வு. அவர்கள் அதை பிச்சையாக பார்க்கல, நீங்கள் அன்பளிப்பாக தானமாக கொடுத்தால் கூட அற்பத்தை கொடுக்கலாமேங்கிறாங்க. அப்ப அப்துல்லா இப்னு உமர் ரத்தியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தியை நீங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். நபி அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு உமர் ரத்தியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அப்பர்ருல் பிர்ரி ஐயசில ரஜுலு உத்த அபீஹி, ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு செய்கிற மிகப்பெரிய பணிவிடை எது தெரியுமா? அவருடைய தந்தையினுடைய நெருங்கிய உறவுகளை, நேசத்திற்குரியவர்களை இணைத்து வாழ்வது. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த நபர், இந்த கிராமவாசியினுடைய தகப்பனார் வாப்பாவும் என்னுடைய வாப்பா உமரும் சிநேகிதர்கள், அவர்கள் நண்பர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தந்தைக்கு செய்கிற மிகப்பெரிய பணிவிடை என்ன தெரியுமா? தந்தையினுடைய மௌத்துக்கு பிறகு தந்தைக்கு யாரையெல்லாம் பிடிக்குமோ அவர்களை எனக்கும் பிடிக்கும்னு வாழணும். அவர்களுக்கு சில பணிவிடைகளை செய்வது, அவர்கள் இயலாத காலத்தில் அவர்களுக்கு உதவி புரிவது, அவர்களை அரவணைத்துக் கொள்வது, இது மாதிரியான காரியங்களை ஈடுபடக்கூடிய இந்த பண்பு இருக்குல்ல, இந்த பண்பு எப்படிப்பட்ட பண்பா இருக்குமா? இது தந்தைக்கு செய்கிற ஆகப்பெரிய பணிவிடை.
இதுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. சமுதாயத்தில் இது குறைவாக நடக்குது, ஆனா ரொம்ப பயங்கரமான ஒரு காரியம். தந்தைக்கு 2 கல்யாணம் நடந்திருக்கும், பாப்பாவுக்கு 2 கல்யாணம் 3 கல்யாணம் நடந்திருக்கும். அந்த 2 கல்யாணத்துல வந்து 2 மனைவிமார்கள் மூலமாக பல பிள்ளைங்க பிறந்திருக்கும். யாராவது ஒருத்தர் முத மனைவிக்கு பிறந்தவராக இருப்பார்ல, அவர் தான் ஏதோ இவருடைய உண்மையான வாரிசுங்கிற மாதிரியும், ரெண்டாம் தரத்துக்கு பிறந்தவர் வந்து வாரிசு இல்லாததை போன்று மௌத்துக்கு அப்புறம் நடப்பாங்க பிள்ளைங்க. நிறைய காரியங்கள், இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்வது. இதே போன்று நிறைய காரியங்கள் தந்தையினுடைய நேசர்கள், தந்தையினுடைய உறவுக்காரர்கள், தந்தைக்கு பிரியத்திற்குரியவர்கள் எல்லாம் உதாசீனப்படுத்தி விரட்டி அடிக்கக்கூடிய நிலையில் பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் சொத்து அழிச்சது காணாதா? இப்ப அவங்க சகோதரிமார்கள் சகோதரமார்கள் நீங்க வந்து சொத்து அழிக்கணுமா, அதெல்லாம் தர முடியாது, எதையும் தர முடியாது என்று தந்தையுடன் பிறந்தவர்களை எல்லாம் நிராகரிக்கக்கூடிய பண்பாடு கொண்ட பிள்ளைகள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ரசூல்லா சொல்றாங்க, ஒரு வாப்பாக்கு புள்ள செய்யற பெரிய பணிவிடை இதுதாங்கிறாங்க. அவர் மௌத்தாயிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய நேசர்களை நீங்க கைவிட்டுறாதீங்க. வாப்பாவுடைய தங்கச்சி எதனால் நமக்கு மாமி முறை, வாப்பாவால தானே மாமி முறை. வாப்பாவே இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. வாப்பா இல்லைனாலும் அது மாமிங்கிறது மாறாது, சின்ன சித்தப்பா பெரியப்பாங்கிறது மாறாது. இவருடைய நேசர்கள் நமது நேசர்கள், இவருக்கு பிரியத்திற்குரியவர்கள் நமக்கு பிரியத்திற்குரியவர்கள். இவருடைய மாண்பை கண்ணியத்தை யார் மீதெல்லாம் கொடுக்கிறார்களோ அது நாமும் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அப்படி தந்தையினுடைய தாயினுடைய நெருங்கிய உறவுக்காரர்கள் நேசத்திற்குரியவர்களை நம்முடைய மௌத்து வரை, அது தாய் தந்தை மௌத்து வரை இல்லை, நம்ம மௌத்து வரை அவர்களை அரவணைப்பதும் அவர்களை கண்ணியப்படுத்துவது என்பது நம் மீது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த மிக பிரதானமான வழிமுறை. இதுல 2 கூலி இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒன்று, மரணித்த தாய் தந்தையருக்கு நன்மை போய் சேருது. அவங்களே இருந்து செஞ்ச மாதிரி இல்லை, அவங்க அண்ணன் தங்கச்சி, அவங்களுடைய அக்கால் தம்பி, இது மாதிரியான சகோதர உறவுகளை, ஏனைய உறவுகளை நாம பாதுகாக்கிறது, நாம அரவணைப்பது என்பது நம்ம பெற்றோர்களை இருந்து அரவணைத்ததை போன்று அல்லாஹ் அவங்களுக்கு நன்மை பதிவு செய்கிறான். இது போக உறவுகளை பேணிய நன்மை நமக்கும் பதிவு செய்யப்படுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்னு உமர் போராட வேண்டிய அளவுக்கு உமர் ரலியல்லாஹு நன்மையில குறைஞ்சவரா? எதுல குறைஞ்சார்? ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றார், உள்ள உறுதியோடு செயல்பட்டார், அல்லாவுக்காக ஹிஜ்ரத் செய்தார், எல்லா யுத்த களத்திலும் கலந்து கொண்டார். பத்ரு, உஹது, ஹந்தக்கு, ஹுதைபியா உடன்படிக்கை, மக்காவினுடைய வெற்றி, ஹுனைன் யுத்தம், தபுக் யுத்தம், எல்லா யுத்தத்திலும் இவர் தலைமை தாங்கினார், முக்கியத்துவமாக இருந்தார். இவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். உலகமே பார்த்து மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு 10 ஆண்டு காலம் நீதிமிக்க ஆட்சியை செஞ்சிருக்கார். இவர் என்ன நன்மையில குறை வச்சார்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள்ல அபூபக்கர் ரத்தியலான அவர்களுக்கு அடுத்து இந்த உமர் ரத்தியலானவங்க என்ன நன்மையில குறை வச்சாங்க? ஒண்ணுமே குறை வைக்கல. எல்லா நன்மையும் வாரி சுருட்டி எடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க, கபருக்கு போய் சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு நன்மை செஞ்சு மேலதிக ஆக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் செய்தார். என் வாப்பாக்கு நான் செய்யற பணிவிடையும் செய்தார்.
நம்ம வாப்பா நம்ம உமர் கிடையாது, உமர் அளவுக்கு தியாகம் செய்தவர் கிடையாது. அப்ப அவரை சொர்க்கத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் மீது இருக்கிறது, வாப்பாக்கு மட்டும் இல்ல உம்மாவுக்கும். அப்ப அதை உணர்ந்து தாய் தந்தையினுடைய நேசர்களை அவர்கள் வாழக்கூடிய தருணத்திலும் அவர்கள் வாழ்ந்து மரணித்த பிறகும் அவர்களுக்கான பணிவிடைகளை நாம் செய்வோமே ஆனால் இது தாய் தந்தைக்கு செய்யப்படுகிற பணிவிடையாக இஸ்லாம் பார்க்கிறது என்பதை இந்த நேரத்தின் தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.